ஆகவே இனி முதல் கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடமே கிடையாது. நீ செல்வது அரவங்காடு. என்னை பற்றி தவறா பேசலாமா?
என்னை விட்டுருங்க,
நான் யார்? நாட்டு அமைச்சர் தானே? என்னை பற்றி தவறாக பேசலாமா?
பேசக்கூடாது.
பேசலாமா?
உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசியிருக்க வேண்டும்.
விட்டு விட்டு என்ன நடி? சிச்சி எனக்கு இருக்கிறேன். சிச்சி எனக்கு இருக்கிறேன். அட்டி நீ மாதிரி அறிவே துண்டாக்க, அட்டி நீ மாதிரி அறிவே துண்டாக்க கோபம் வந்து உயிர் உயிர் போ. பேசலாமா?
எல்லாம் அவுட்ரு தான் மேலேயே வெடிக்குது பாரு.
எத்தாத போடுங்க, எத்தாட
போடாண்டா.
அதுவா இதுவா?
எத்தாட. அதுவானா
நீ தானே எத்தனை வாடாண்ணா?
அதுவே அவர் ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறாரு, ஒரு படுக்க வச்சு அடிக்கிறாரு.
அது எப்ப சொன்னா
நீ தான் சரி. இது இல்லையா?
இந்த நாட்டை தலை காட்ட கொடுக்குறாங்க.
அப்பந்தா இதை வச்சு ஆனா அச்சு பாய்ச்சிக்கிட்டோம் விடு.
இது
இதை நீ தானே. ஓ
அரவங்காடு செல்வர்களுக்கு கையில் இருக்க வேண்டியது என்ன?
போய் எடுத்துட்டு வரேன்.
ஓடு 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 மடமானே.
சீக்கிரம் சீக்கிரம் வாடி.
உடம்புல சுறுசுறுப்பு
நம்ம மச்சான் காலில் போட்டுச்சா? சரி விடு, நாளைக்கா.
எல்லாத்துக்கும் மச்சான்டா உனக்கு,
காலைல போட்டா
சரி விடு, கால் கால்.
எல்லாத்துக்கும் மச்சான் உனக்கு. நான்
இன்னும் ஒரு 2,52,350 ரூபாய் பாக்கி இருக்குது.
யாருக்கா?
கணக்கு பார்த்தது நேற்று.
கணக்கு பாத்தியா? இதெல்லாம் மட்டும் கரெக்டா இருப்ப நீ. எடுத எடுத என்ன பார்த்தாயா?
மக்கள் ஆண்ட சொல்லு, இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் வாழ்க.
வாழ்க வாழ்க என்று வாழ்த்து சொல்.
நான் போறதுனால என்ன சாக்லேட்டை தத்துக்கிற பார்த்து சொல்லுங்க.
அங்கேயும் பார்க்குறேன், அவனையும் பார்க்குறேன். மக்களை பார், மக்களை பார், சொல்லு.
மச்சான் சொல்ல மச்சான்
நாட்டு அமைச்சர் கருணாக வாழ்க வாழ்க.
அங்க இல்ல, அவன் சொல்ல வேணான்ற பாடுறா.
நான் சொல்லுடா எஜமா.
முதல்ல அவனை சொல்ல சொல்லு
சொல்லு சொல்லு, இங்க வந்து சொல்லு.
சொல்ல சொல்லு.
என்ன சொல்லலாம்?
ஆ சாம்பார்ல முருங்கக்காய் வேவல அப்படின்னு சொல்லு.
என்னதா அப்படியா சொல்லலாம்?
என்ன இருக்கு?
எஜமா அச்சாலே அடி அடி எஜமா. இது ரெண்டுத்துலயே அடி. அது வேணாம். பட்டியா புடிக்குது அப்படியே.
நாட்டு அமைச்சர் கருணாக வாழ்க சீக்கிரம் சொல்லு.
சொல்லுமா, சொல்லு.
நீ முதல்ல சொல்ற.
நான் என்ன சொன்னா?
நீ சொல்லு, நீ சொல்லிக் கொடு, நீ சொல்லிக் கொடு.
நான் தான் சாப்பிட்ற அவர் வாயாரா நான் சிசிறான்.
இப்படிதான் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சொல்ல.
சோலே பாலா சோலே.
மச்சானா
அவன் எவ்வளவு மச்சான்?
ஐயா ஐயா பிச்சை
ஐயா
சொல்ல சொல்லு.
எடுக்கிறான்.
சொல்லு சொல்லுமா.
என்னன்னு சொன்னோம்?
சாம்பார்ல முருங்கை வேவல.
இதான் சொல்ல சொல்றேன்.
ஏய் கையெடு. சொல்லு சொல்லு சீக்கிரம்.
சொல்லுமா. நாட்டு அமைச்சர் செத்து போவ.
இந்நாட்டு அமைச்சர் வாழ்க.
வாழ்க பல்லாண்டு என்னாலும்.
இரு, இரு,
இந்நாட்டு அமைச்சர் வாழ்க வாழ்க.
எனக்கே கேட்கலையே. ஏய் ஏய் டேய், இங்க வாடா. டேய். என்ன ஆச்சுக்குது பாருங்க.
அவ்வளவுதான் வருது,
ஓ
என்ன ஆச்சுக்குதுங்க?
அதுக்கப்புறம் வரல.
உள்ள போன.
என் நாட்டு அமைச்சர் வாழ்க வாழ்க. சரியா சொல்ல.
அவன்
இந்நாட்டு அமைச்சர் வாழ்க வாழ்க.
ஓட்ட கேக்குறா.
நல்லா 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 செனார் நல்லா 10 முட்டை ஆச்சுமா இவா.
உன் நிலைமை என்ன பார்த்தாயா?
முட்டை வச்சாங்க பொட்டாசி மாசம்.
என்னை பத்தி எப்படி பேசலாமா? இவன் அவன் சொல்லுவேன் என்ன? இனிமுத கொண்டு என்னை எப்படி அழைக்க வேண்டும்?
எப்படி
இவன் அவன் இவன் அவன் சொல்லு
வாழ்க பல்லாண்டு.
சொல்லு. இவர் அவர் சொல்லு.
இவர் அவர்.
நான் நினைத்தா இந்த மகேந்திரபுரி நாடு
பாத்தியா, நாய் சுடக்கூல வாய விட்டுச்சு, அதுக்கு சூடு தாங்கல.
இனிமே இந்த நாட்டை தலை காட்டக்கூடாது. நாய் போடி போடி.
போன தத்து.
போறவனை ஏன்டா பொட்டுன்னு கேக்குறா? அவர் கம்முன்னு தானே போறாரு.
ஏய், மீசை வச்சுக்கிறான் போன பொட்டை தாண்டா அவன், தெரியாது உனக்கு.
பொட்டை தானா?
நான் தான் தெரியாது உனக்கு.
என்னது?
என்ன பேசிக்கிறான் இப்போ இங்க பேசிக்கிறான்.
இல்ல இல்ல ஆச்சுமா, அவன் சொல்றான் ஆச்சுமா.
நான் இல்லை கோபாலு. என்ன எப்படி அம்மா தாங்குற நீ? வலிக்குதா அண்ணா? யாரு பெத்த பொண்ணும் அம்மா உதவாங்கிற நீ வெளியே சொல்ற, நாங்கள் உள்ள போட்டு தேய்ச்சி நடக்கிறோம். வாழும் பிரம்மதேவன் இருக்கிறானே, யார் யார் தலையில் என்ன விதி எழுதினானோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும். பெற்றவளுக்குத்தான் தெரியுமா பிள்ளையோட அருமை, மற்றவளுக்கு என்ன தெரிய போகிறது? வாழ வழி இல்லாத ஓடி வந்த அவன், உன் தந்தை அவனுக்கு அமைச்சர் பதவி போட்டுக் கொடுத்தார். பதவி வரும் பொழுதே பணிவு வர வேண்டும் என்பார்கள். அந்த பாவிக்கு வராதும்மா. இந்த நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக பாலிலே விஷம் கலந்து இந்நாட்டு மன்னரை கொன்று விட்டாள் அம்மா. கொலகார பாவி. அந்த பழியை உன் மீது போட்டு விட்டாள் அம்மா. இப்பேற்பட்ட செயலை செய்தானே அந்த கருநாகம், அவன் போற பஸ் கவுருமோ, அவன் பாடிய 10 இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவன் வாயில என் புழு நெண்டுமோ, அந்த பாவி என்ன?
நான் மென்டிலி. ஐயோ ஐயோ லோகிதாசா.
என்ன சொன்ன?
ராமு ராமு, நான் சுச்சி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடவா? இல்ல சிக்கன் சாப்பிட்டு சுச்சி போமா? ராமு குதிரை வாடா.
ராமு எந்த ராமு கூப்பிடுற?
500 ராமு.
டேய் வடால ராமு. என்ன பேசுன? என்ன
இல்ல நான் மென்டலி நான் மென்டலி
நீ ஏன் மென்டலு? நீ எப்பேற்பட்ட மென்டலு இப்ப நேரத்தில் தெரிஞ்சு எனக்கு.
இந்த மென்டலி மென்டலி.
ஏன் சிரிக்கிற? ஆளை பார்த்தா ஒரு பேச்சு,
இல்ல
ஆள் உள்ள போயிட்டா ஒரு பேச்சு, மலையாண்டாங்க நான் வந்தா என்னிட ஒரு பேச்சு.
இல்ல இல்ல இல்ல
நான் போற பஸ்ஸு கவுரணும், அந்த பஸ்ஸு தான் நீ வர.
இல்ல பேசக்கூடாது.
பேசலாமா? எங்க கை கருவி பேசலாமா? பேசலாமா? தவறு தானே இது?
தவறு தாங்க, தர பேச மாட்டேன்.
தவறு தானே? பேசுவியா? பேசுவியா?
இப்பதான் ரொம்ப நாளா வலிச்சிருந்தது.
ரொம்ப ரொம்ப இல்லைம்மா, இங்க இருக்கா சீர்வரிசை தர போறேன். சீர்வரிசையா?
கொலை கொலை. அம்மா அம்மா, லைட் அடிச்சுட்டு போறோம். எப்பா பத்தி பட்டி இருந்தது எதாடா? பத்தி பட்டி இருந்தது எதாடா?
ஏம்பா ஒயர் ஒயர் துணி.
பத்தி பட்டி இருந்தது எதாடா? எங்க வீட்டுல லைட் இல்லைன்னா எங்க அம்மா இது மாதிரி தான் வத்தி கொட்டி கேசி கொளுத்துவாங்க. அம்மா
இதுல ஏத்துவா.
பாவம்மா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசி உனது கரத்திலே ஓட்டை கொடுத்திருக்கிறார். விதி யாரை விட்டது? அம்மா, நீ கூறினாயே தருமத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும், அந்த தர்மம் மறுபடியும் வெல்ல வேண்டும் என்றார். மகாபாரதத்திலே தருமன் சூதாடினான், நாடு நகரத்தை இழந்தான், உடன் பிறந்த தம்பிமார்களை இழந்தான், கட்டிய மனைவி பாஞ்சாலியை பகலில் வைத்து தோன்றார். 13 வருடங்கள் வனவாசம் சென்றார். அப்பேற்பட்ட தர்மனுக்கே அப்பேற்பட்ட நிலைமை. ஒரு இளவரசி உனது கரத்திலே ஓட்டை கொடுத்தானே கொலகார பாவி. மக்களை பெற்ற மகராசிகளே, மாதர் குல மாணிக்கங்களே, ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட நிலைமையை பாருங்கள் அம்மா.
ஏய் ஆச்சா,
இதோ வந்துட்டேன் மாமா.
தம் வயிற்றிலே பிறந்த குழந்தைக்கு இப்பேற்பட்ட நிலைமை என்றார் உங்கள் மனமானது வாடாதா? அம்மா அப்பா இல்லாத பொண்ணும்மா, உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. எங்கன்னா பைனான்ஸ் வாங்கிக்கணுமாங்க. பைனான்ஸுக்காரன் கூட பொம்பளைய நம்பித்தான் கொடுக்குறான். ஆம்பளைய நம்பி எந்த கம்பெனி ஆட்டி கொடுக்குறான். பணம் இல்லைன்னு கவலைப்படாத கோமதியே, உங்க கையில காதுல கத்த மூக்குல கத்த கவுத்தாத்த போடுங்க. அடகு கடையில வச்சு நோட்டீஸ் மட்டும் ஊரு உள்ள அனுப்புறோம். நீங்க மூட்டினா மூட்டுக்குங்க. பொங்குதுடி குழந்தை என்ன?